பாளையம்புதூர் மகாசக்தி மாரியம்மன் கோவில் திருவிழா ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி சாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே பாளையம்புதூர் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பக்தர்கள் அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபடும் நிகழ்ச்சி நடந்தது. இருபத்தி இரண்டாம் தேதி முனியப்பன் செய்தல் நிகழ்ச்சி மற்றும் பால்குடம் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடந்தது. இருபத்தி நான்காம் தேதி இன்று காளியம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபடும் நிகழ்ச்சி மற்றும் அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக அலகு குத்தியும் தலைமீது தீச்சட்டி எடுத்தும் மாவிளக்கு படைத்து வழிபட்டனர். நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி தேர் இழுத்தல் நிகழ்ச்சி நடக்க உள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி மஞ்சள் நீராடுதலுடன் கோவில் விழா நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.
காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓ சக்திதான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓ சக்திதான். நாம கட்டாயம் காப்பாத்தும் நம் தெய்வம் மீனாட்சிதான். மறுவூரு தாயாகி செவ்வாடை கதிராகி சதிராடும் சிவசக்திதான். எப்போதும் தப்பாம கட்டாயம் காப்பாத்தும் நம் தெய்வம் மீனாட்சிதான்.